தமிழ்ச்செல்வி எதிர்பார்க்காத நேரத்தில் இப்போ பீரியட் ஆயிடுறாங்க. அதனால வீட்டில் எந்த சாமி ரூமுக்கும் எங்கேயுமே போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். இது வந்து தெரியாத சாவித்திரி அங்கே போ இங்கே போன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே டாக்டர் கிட்ட கேட்டு உண்மையிலே தமிழ் கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்றதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக இன்னொரு பக்கம் ஈஸ்வரி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் தமிழ் இருந்துகிட்டு இருக்க நேரத்தில் தமிழோடைய வீட்டுக்கு ஒரு சாமியார் வராரு. அது யார் வர வச்சிருக்காங்கன்னா எங்கள் பாட்டி தான். அப்பா தான் வர வச்சிருக்காங்க. சாமியார் வந்து இருக்க இந்த நேரத்தில் நம்ம இங்கே இருக்கிறது ரொம்ப தவறாக போயிடும், அப்புறம் பெரிய பிரச்சனையாகும், அதுவும் சாமி விஷயம்ல அப்படின்னு சொல்லி இங்கே மலர்கிட்ட சொல்லிட்டு நான் போகிறேன்க்கான்னு சொல்லி கிளம்ப. அப்போ அப்பத்தான் சொல்கிறாங்க, நீ எங்கடி கிளம்புற? உன்னைய பார்க்க வைக்கிறதுக்காக தானே நான் அவரை அழைச்சிட்டு வந்திருக்கேன். உன் வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்காக அதை அப்படியே விட்டுறக்கூடாதுல்ல, சாமியாரை பார்த்து நல்லது கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் நம்ம குடும்பத்துக்கு எப்போதுமே குறி சொல்கிறவாரு இவர் மட்டும்தான், அதனால தான் இவரையும் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க அப்பத்தான். அப்பத்தான் சொன்னதை கேட்டு தமிழ்ச்செல்வி அதிர்ந்து போய் நிற்க இங்கே எல்லாருமே வராங்க. ஆனால் தமிழ் முகத்தில் ஒரு பதட்டம் இருக்கிறத பார்த்து ஈஸ்வரியும் நின்றுட்டு இருக்க. உன்னை சித்ரா சொல்கிறாங்க, என்னம்மா அப்பத்தா எதுக்கு இப்போ இவரை வர சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அதாண்டி எனக்கும் தெரியலன்னு சொல்லும்போது, ஆமாம்மா இவர் தான் நம்ம குடும்பத்துக்கு எப்போதுமே குறி சொல்கிற ஆளுச்சில்ல ஆளாச்சுல்ல, இவர் தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதாகவே சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் நடந்தும் இருக்கு. ஏன் நம்ம ராஜாங்க பெரியப்பா கூட எம்எல்ஏ ஆகணும் ஆவாருன்னு சொல்லி முதலே குறி சொன்னவர் இவர் தான். அவர் சொன்னது போலவே நடந்துருச்சு இல்லம்மா. அது மட்டுமா, நம்ம போஸுக்கு கூட ஏதேதோ சொன்னாரு, அவர் சொன்னது போலதான் நம்ம போஸ் வாழ்க்கையிலே நடந்துகிட்டு இருக்கு, அப்படி தானம்மான்னு சொல்ல, ஆமாண்டி இவர் சொல்ற வாக்கு அப்படியே நடக்கும், இன்னைக்கு தமிழ்ச்செல்வியை வச்சு ஏதாவது சொன்னான்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு ஈஸ்வரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்ச்செல்வியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. தமிழ்ச்செல்வியோட முகத்தை பார்த்து சாமியாருக்கு எல்லா விஷயங்களுமே நல்லாவும் புரிஞ்சிடுது. பதட்டத்தோட இருக்கிற தமிழை பக்கத்துல கூப்பிடுறாங்க. சேது, ராஜாங்கம், மோகனான் நிற்கும் போது மோகனாவுக்கு இன்னும் பயம் பதட்டம் அதிகமாகுது. பக்கத்துல நிற்கிற தாமரையும் கேட்குறாங்க, என்னத்த ஏன் உங்க முகம் இப்படி பதட்டப்படுறீங்க? எப்போதும் இவர் நம்ம வீட்டுக்கு வரவர் தானே, இப்போ என்ன புதுசா பதட்டப்படுறீங்கன்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எங்க தயக்கத்தோட தான் மோகனாவும் நிற்கிறாங்க. என்ன இது, இப்போ அண்ணியோட முகமே சரியில்லை நினச்சி இங்கே தாமரையோட அம்மாவும் யோசிக்கிறாங்க. அங்கே ஈஸ்வரியும் பக்கத்தில் வந்து நிற்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்து மோகனா மேலையும் தமிழ்ச்செல்வி மேலையும். அப்பத்தாவும் பக்கத்தில் போய் நிற்க, இப்போ இவ கையை பார்த்து நீங்கள் குறி சொல்லுங்க சாமின்னு சொல்லும்போது சாமி பக்கத்தில் உட்காந்துட்டு சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நடக்கக்கூடாத நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சில பேருக்கு அது ஜாதகமாகவும் இருக்கும், சில பேருக்கு அது கஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனால் அது எதுவுமே இங்கே தமிழ்ச்செல்வி வாழ்க்கையில் நிலையான வாழ்க்கை கிடையாது. தமிழ்ச்செல்வி முன்னாடி இருந்ததை விட இனி வாழப்போகிற வாழ்க்கை அவள் உச்சத்துக்கு கொண்டு போகும், அவள் இனி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பான்னு சொன்னதை கேட்டதும் தாமரைக்கும் சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுக்குது. அப்பத்தாவும் மோகனமும் சந்தோஷத்தோட பார்க்குறாங்க. மோகனாவுக்கு விஷயம் தெரியும், ஆனால் இங்கே சாமியார் சொல்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அது எப்படி எப்படி இவர் சொல்கிறாருன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க.
என்னம்மா நீ சில விஷயங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா அது உனக்கே தெரியாம நடந்த சில விஷயங்கள் உன்னை காயப்படுத்திருக்கும், இப்போ வரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு எங்க தமிழ்ச்செல்வியை பார்க்க ஆமாங்க சாமின்னு எங்க தலையை ஆட்ட, என்ன சாமி என்ன விஷயத்தை பத்தி பேசுறீங்கன்னு சொல்ல, அது எனக்கும் தமிழுக்குமான விஷயம், அது மற்றவங்க தெரிஞ்சுக்க அவள் படக்கூடாதுன்னு சொல்லி எங்க இங்க அப்பத்தாவை பார்த்து பேசிட்டு சாமியார் சொல்லவும் செய்றாரு. அப்போ எங்க தமிழ் பார்த்துட்டே இருக்காங்க. என்னம்மா நீ ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா ஆக போற, ஒரே சமயத்துல ரெட்டை கருவை சுமைக்கிற தாயாதான் இருப்பேன்னு சொல்லும்போது ராஜாங்கம் ஆச்சரியப்படுறாங்க. என்ன சாமி சொல்றீங்க, இப்பதான் போய் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க, ஒரு குழந்தை தானே எங்க தமிழுக்கு பிறக்க போகுது, அதுவும் அது பெண் குழந்தையா இருந்தா நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவோம்னு சொல்லவும் செய்ய, இப்போ இருக்கிற குழந்தை உங்க வீட்டுக்கு வாரிசா வர முடியாது, அந்த குழந்தைய நினைச்சு நீங்க சந்தோஷப்படவும் முடியாதுன்னு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்கன்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. ஆமா, எந்த விஷயத்தையும் என்னால தெளிவா சொல்ல முடியாது, ஆனா இதுக்கப்புறம் மீண்டும் தமிழ் கர்ப்பமானாதான் அதுதான் உங்க வீட்டு வாரிசாவும் இருக்கும், தமிழ்ச்செல்வி மூலமா தான் உங்க வீட்டுக்கு குழந்தையும் கிடைக்கும், அது ஒரு ரெட்டை குழந்தைன்றப்போ அதை நீங்க கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி மேல கோவத்தை காட்டுறதுக்கான நேரமும் இது கிடையாது, தமிழ்ச்செல்வி கிட்ட நீங்க பக்குவத்தோடையும் பாசத்தோடையும் நடந்துக்கான நேரம் தான் இதுன்னு சொல்லவும் செய்ய, அவளை நாங்க பத்திரமா தானே பார்த்துட்டு இருக்கோம்னு அப்பத்தான் சொல்றாங்க. இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க, பின்னால அந்த குழந்தை இல்லைன்ற மாதிரி தெரிய வரும் பொழுது அது உங்களுக்கு கஷ்டத்தை தானே கொடுக்கும்னு சொல்ல தமிழ் ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சியில கிளம்பி நிக்கிறாங்க. என்ன சாமி சொல்றீங்க, இப்போ தமிழ்ச்செல்வி கர்ப்பம் அப்படின்னு சொல்லும்போது நான் தெளிவா எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன். மேலோட்டமா சொல்லணும்னா இந்த குழந்தை உங்க வீட்டுக்கு வாரிசா வர முடியாது, வரவும் வராதுன்னு சொல்லி நான் இப்படி சொல்றேனே தவறா நினைச்சுக்காதீங்க. ஆனா அதை விட ஒரு பெரிய நல்ல விஷயம், உங்க வீட்டுக்கு ரெட்டை குழந்தை, ரெட்டை வாரிசு, நீங்க நினைக்கிறது போல எங்க சேதுவோட அம்மாவே திரும்ப உங்களுக்கு மகளா வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சாமி தன்னுடைய தட்சணையை வாங்கிக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. தமிழ், இதுக்கப்புறம் நம்ம இதை தள்ளி போடக்கூடாது, அவர் சொல்ற மாதிரி நடந்துடக்கூடாது, பேசாம நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம், நேரம் காலம் தாழ்த்தாம கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தா. இப்பவே அவ அப்பத்தான்னு சொல்லும்போது, ஆமாண்டி இப்பதாண்டி, முதல்ல இந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்னு அப்பத்தா பதட்டப்படுறாங்க. ராஜாங்கம் சேது அப்புறம் அப்பத்தான்னு எல்லாருமே கிளம்புறாங்க. ஈஸ்வரின்னு எல்லாருமே கிளம்பும்போது இந்த குழந்தை இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னார்ல, அதே போல அது இல்லாமலே போயிட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு இங்க வந்து தாமரை யோசிக்கிறாங்க. முதல்ல இந்த மாமா கூட நம்ம தனியாக போகணும், முதல்ல இந்த தமிழ்ச்செல்வியை தனியாக அனுப்பி வைக்கணும்னா அவ போகிற வண்டியில பிரேக்கை கழட்டி விட்டுற வேண்டியதான். நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு காரில் நம்ம போயிடலாம், தமிழ்ச்செல்வியை இந்த மலரையும் தனியாக வேற காரில் வர சொல்லுவோம், அவங்க வர காரில் பிரேக் ஒயரை பிடுங்கி விட்டால் போதும், அது ஆக்சிடென்ட் ஆகும், இங்கே தமிழோட குழந்தை மட்டும் இல்லை தமிழே போய் சேர்ந்துருவான்னு எங்கள் தாமரையும் உறுதி செய்கிறாங்க. அதுக்கேற்றது போல தான் எல்லாருமே வண்டியில் ஏறும் பொழுது எங்கள் தமிழ்ச்செல்வி ஏறல வண்டியில் வந்து மலரும் ஏறுறாங்க. அந்த வண்டியில் ஏறிட்டாங்களேன்ற ஒரு நிம்மதியோட தான் இங்கே சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரா அப்புறம் தாமரன்னு எல்லாருமே வண்டியில் போகிறாங்க. மோகனா அப்பத்தான்னு எங்கள் ராஜாங்கமும் அந்த முதல் வண்டியில் ஏறி இருக்க, அப்பா நானும் வரேன்னு சொல்லி ஏறும்போது, இல்லைப்பா அங்கே தமிழ்ச்செல்வியோட வண்டியில் நீ வா, அந்த வண்டியில் அந்த மலரும் அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, தனியாக அனுப்புறது சரியாக இருக்காது, நீ போப்பான்னு சொல்லும்போது, முதல்லயே இங்கே தாமரையோட வண்டி போனதுனால இங்கே தாமரைக்கு எதுவுமே தெரியல. சரின்னு சொல்லி இங்கே சேது தான் அந்த வண்டியில் ஏறுறாங்க. அந்த வண்டியில் ஏறி சேதுவும் தான் போகிறாங்க. சேதுவும் வரும்பொழுது வண்டியில் பிரேக் பிடிக்க மாட்டுது. பிரேக் பிடிக்காமல் அங்கேயும் இங்கேயும் அல்லாடும்போது என்னாச்சுன்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட கேட்குறாங்க தமிழ்ச்செல்வியும். தமிழ்ச்செல்வி கேட்டதும் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் கவனமாக இரு, பத்திரமா இருன்னு சொல்லும்போது, எங்கள் வண்டி ரொம்ப அலக்களிக்குதோ, ரொம்ப அல்லாடுது, ஒரு இடத்துல போய் வண்டி வந்து மோதி நிற்கும் போது இப்போது அந்த சாமியார் சொன்னது போல் கரு கலைஞ்ச மாதிரியே இப்போ அவங்களுக்கு நடக்கவும் செய்து. இதை பார்த்து பின்னாடி வந்த வண்டியில் இருக்க எல்லாருமே வண்டியை கொண்டு வந்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் என்னாச்சுப்பா சேதுன்னு சொல்லி பார்க்கும்போது வண்டியில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப அடிபட்டிருக்கு. சரின்னு சொல்லி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு அங்கே அங்கே வர எங்கள் தமிழ்ச்செல்வியோட அம்மா அப்பா விஷயம் கேள்விப்பட்டு பதட்டப்படுறாங்க. பதட்டப்பட்டு எங்கள் டாக்டர் கிட்ட தனியாக போய் பேசவும் செய்கிறாங்க. அம்மா அவ கர்ப்பமாக இருந்தா இப்போ கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிடுங்கம்மா, இப்போ அவளுக்கு பீரியட் தாம்மா ஆயிடுச்சுன்னு அங்கே வந்து சொல்லி டாக்டர் கிட்ட வந்து ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டு அவங்கள பொய் சொல்லவும் வச்சிடறாங்க. ரொம்ப நன்றிமான்னு சொல்லி அவங்களுக்கு பார்த்து நன்றி சொல்லவும் செய்ய இந்த விஷயத்த வந்து டாக்டர் சொல்கிறாங்க. சாரிங்க, இங்கே தமிழ்ச்செல்வியோட கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொன்னதும் இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சாமியார் சொன்னது போல இன்னைக்கு இதை நடந்துருச்சுன்னு அப்பத்தா வருத்தப்படவும் செய்ய, இதில் நம்ம என்ன தப்புப்பா இருக்கு, அந்த கடவுள் நினைச்சாரு அதை நிறைவேற்றிட்டாரு, அடுத்த குழந்தை மூலமாக தான் நம்ம வீட்டுக்கு வாரிசு வரணும் இருக்குன்னா அதை யாரால மாற்ற முடியும், நம்மளும் இதை கவனமாக பார்த்துக்கணும், சரி செய்யணும்னு நினச்சி குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பி போனோம், அது கடைசியில் இப்படி நடக்கும்னு நினைக்கலேன்னு அப்பத்தா வருத்தப்பட, சரி விடுங்கம்மா கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சேது தமிழ் மலர் மூணு பேருக்கும் எதுவும் ஆகலை, அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்ல த சேது இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் அங்கே மயக்கத்தில் இருக்க தமிழ்ச்செல்வியை பார்க்க போகிறாங்க. தமிழ்ச்செல்வியை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. கையை பிடிச்சி தமிழ்ச்செல்வியை கண்ணை முழிச்சுதான் அவங்கள கட்டி பிடிச்சி அழுகவும் செய்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு எதுவுமே புரியலை. அப்போ பக்கத்தில் வந்து நிற்கிற அவங்க அம்மாவும் அப்பாவும், மொ தமிழ் உன்னோட கரு கலைஞ்சிருச்சுமா, அதான் வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப சுகமாக இருக்காங்கன்னு சொன்னதும் எங்கள் தமிழ்ச்செல்வி தன்னையும் அறியாமல் அழுக ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா சேதுவோட அரவணைப்பில் இருக்கிறதுனால. கரு கலைஞ்சிடுச்சுன்னு ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் சேதுவோட அரவணைப்புலேருந்து மீள முடியாமல் ரொம்ப அழுது துடிக்கிறாங்க எங்கள் தமிழ்ச்செல்வியும். இப்போ நீ எதுக்கு கவலைப்படுற, அதான் அடுத்த குழந்தை உனக்கு பிறக்கும்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிம்மா இங்கே தான் தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ளேயே நீங்கள் அனுமதிக்கலேன்னு வசந்தி சொல்லும்போது இதை கேட்ட அப்போ தான் இனிமேல் தமிழ்ச்செல்வி வெளியே இருக்க மாட்டா, அவள் இருக்க வேண்டிய இடம் சேதுவோட ரூமில் தான், சேதுவும் இனி தமிழ்ச்செல்வியும் ஒன்றா தான் இருப்பாங்க, அவ மூலமாக தான் இந்த குடும்பத்துக்கு வாரிசு வரணும், அந்த வாரிசு மூலமாக நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய நடக்கும்னு அந்த சாமியார் சொன்னார்ல, அதுதான் நடக்கணும். என்னப்பா ராஜாங்க சொல்கிறேன், இந்த வயசில் சின்ன சிறுசுங்களை பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறியது தவறு இல்லையான்னு சொல்லி கேட்க, நான் செஞ்சது பெரிய தவறு தாம்மா, அதை நான் உணர்ந்துட்டேன், இதுக்கப்புறமா அந்த தவறை நான் பண்ணுற மாதிரி இல்லை, தமிழ்ச்செல்வி இங்கே சேது கூட வாழட்டும், என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
தமிழ்ச்செல்வியையும் மலரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து ஈஸ்வரி, தாமரன்னு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த தமிழ்ச்செல்வியை எப்படியாவது நம்ம காலி பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் அவள் திரும்ப வீட்டுக்குள்ளே வந்துட்டாளே, இந்த கரு கலைஞ்சது மூலமாக வீட்டுக்குள்ளே திரும்ப வந்துட்டாளே நினச்சி ரொம்ப டென்ஷன்லேயும் இருக்காங்க. இப்போது எல்லாரும் நினச்சது போல் எங்கள் தமிழ்ச்செல்வி திரும்பவும் கர்ப்பமாகுவாங்க. அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது. அந்த சாமியார் சொன்னது போல் அந்த குழந்தைங்க மூலமாக கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அந்த வீட்டில் சதி பண்ணிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியையும் அதே நேரம் அங்கே தாமரை, சாவித்திரி, சித்ரான்னு எல்லாரையும் தோலுரிக்க போகிறதும் அந்த குழந்தைகள் மூலமாக தான்.